நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த காற்றில் அடுத்த காதிலே வர இருப்பது ஒரு கவி. இக்கவிதையை எழுதியவர் அன்பு கவிதாயினி தமிழ்நாடு சங்கரகோமதி கருப்புசாமி. அவருக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்கின்றேன். கவிதை மழைக்காக. மழைக்காக எழுதிய கவிதையை அவள் வாசித்து போனாள். கடலுக்காக எழுதியதையும் அவள் வாசித்து போனாள். நிலவுக்காக எழுதியதையும் அவள் வாசித்து போனாள். பாலைவன கவிதையையும் அவள் வாசித்து போனாள். சூரியனுக்காக எழுதியதையும் அவள் வாசித்து போனாள். என் மானசீக காதலிக்காக எழுதியதையும் வாசித்து போனாள். இப்படியே என் நாட்குறிப்பு முழுவதையும் அவள் வாசித்து போனாள். முகம் வாடினாள். கண்களால் வினாவினேன். காதல் மொழியே கேட்டேன். கேட்டாள். விழிகளில் கண்ணீர். இத்தனை கவிதை இருக்கிறது, மானசீக காதலிக்கு கூட கவிதை இருக்கிறது, என்னை காணமே என்றாள். அவள் கருவிழியில் பதிந்த என் பிம்பம் பார்த்து பதில் சொன்னேன். அதில் இருக்குது அத்தனையும் நீ தாண்டி, நீயும் பிரபஞ்சமும் வேறு இல்லையடி என்றேன். என்னை ஆலிங்கனம் செய்தாள். பெருமழை, கோடை மழை, கனமழை எங்களை நனைத்து கொண்டு இருந்தது. அற்புதம் கவிஞர். மீண்டும் அடுத்த கவியூடாக சந்திப்போம். நன்றி.